கதிரவன் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்று நாங்கள் காமராஜர் அரசு கலைக்கல்லூரியிலே ஓர் பட்டிமன்றம் ஒன்றினை நிகழ்த்தியிருந்தோம். மிகவும் எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் அந்த பட்டிமன்றம் பற்றி நாங்கள் சொல்லக்கூடாது. இன்று இந்த நேரத்தில் தற்பொழுது இரவு 9 மணியை தாண்டி இருக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய இணை பேராசிரியர் முனைவர் ராவண்ணா வீரபத்ரன் ஐயா அவர்கள் இங்கு வந்து எம்எல்ஏ ஐயா அவர்களுடைய வீட்டுக்கு எங்களை கூட்டி வந்து மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நாங்கள் இலங்கை மட்டக்களப்பு கதிரவன் பட்டிமன்ற பேரவை இங்கு அழைத்து வந்து பட்டிமன்றம் நடைபெற்ற இடத்திலே எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்ததும் இல்லாமல் எங்களுக்காக ஒரு அற்புதமான நாங்கள் எங்கள் மண்ணிற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அருமையான நினைவு சின்னத்தினை எங்களுடைய தென்காசி தொகுதியினுடைய எம்எல்ஏ ஐயா அவர்களின் கையால் நாங்கள் வாங்குவதையிட்டு மட்டில்லா மகிழ்வடைகின்றோம். ஐயாவுடைய உறவும் அந்த நட்பும் எங்களுக்கு நீடித்திருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே இந்த நினைவுக்கேடயம் ஒரு நினைவு சின்னமாக பாதுகாக்கப்படும். அனைவருக்கும் அன்பான நன்றி வணக்கங்கள்.